ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சுவையான ஒரு மட்டன் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அரை கிலோ மட்டனை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க, போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் சால்ட்டு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சுருங்க. இந்த மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம பெப்பர் மசாலா, பெப்பர் ஃப்ரைக்கான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, பெப்பர் அதிகமாக நான் போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக நான் பெப்பர் போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக சீரகம். இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் மூணு காஞ்ச மிளகா, வர மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மட்டனை வந்து நீங்கள் ஆறு டு ஏழு விசில் நல்லா விட்டுக்கோங்க. அப்போ தான் மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நல்லா விசில் வந்து லாஸ்ட்டு விசில் வந்து விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், இதையும் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை கல்லெண்ணெயில் இது பண்ணாலும் நல்லாயிருக்கும். பெப்பர் ஃப்ரைங்கனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி வறுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நான் சின்ன சின்னதாக ஆனியன்ஸை, பெரிய வெங்காயத்தை நல்லா பெரிய வெங்காயத்தை ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. அதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறியில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கனால இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்து நல்லா ஆட் பண்ணி அதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதில் உங்களுக்கு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து தண்ணி பாருங்கள் கொஞ்சம் நல்லா வத்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மசாலா ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. மசாலா எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், ஃபுல்லாக மசாலா எல்லாம் ஃபுல்லாக கோட் ஆகிடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.